Hello,
Hello, how are you?
அடேங்கப்பா, கூட்ட மக்கள் அலை கடல் இருக்காங்களே, இங்க என்ன நடக்குது?
என்ன நடக்குது? நாடகம் நடக்குது.
என்ன நாடகம்?
வள்ளி திருமணம்.
வள்ளி திருமணமா?
ஆமா.
யாருப்பா சொன்னது?
யார் யார் சொல்லுதா?
யார் சொன்னது?
நம்ம அறிவியல் தான் சொன்னாரு.
நடக்கிறது வள்ளி திருமணமா?
ஆமா, சந்தேகம் கண்டிப்பா உண்மையில.
உண்மையாலுமேவா?
எங்கேயா போற? எங்க போற நீ?
எங்க வருஷம் முழுக்க வள்ளி திருமணம் வள்ளி திருமணம்னு வந்திருக்கிற வள்ளிக்கே திருமணம் பண்ணா கூட வர டான்ஸுக்கார பிள்ளைங்க நாங்கெல்லாம் பாவம் இல்லையா?
சரி சரி, உனக்கு திருமணம் பண்ணிடுவோம்.
அதனால
நான் இருக்கணுமா? நீ ஏமா கவலைப்படுற?
பேச்ச மாத்து வேண்டாம்.
ஒரே மாத்த நீ எதுக்கு வேணாங்கிற?
காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வள்ளிக்கு முருகனுக்கும் திருமணமான உடனே திருச்சி விஜி டான்ஸுக்கும் மைக் செட்டுக்கும் திருமணம்.
என்ன போற? அட கடவுளே, நல்லா சொல்லுவார் மாதிரி உண்மையிலே. சூப்பர் மைக் செட்டுக்கிற.
எதனால தெரியுமா உங்களை வேணானே?
எதுக்கு வேணாங்க?
உங்களை எல்லாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சு.
ரொம்ப சலிச்சு போச்சு, புளிச்சு போச்சு.
மைக் செட்டு மட்டும்தான் விடிய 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 விடிய.
கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுவார் நினைக்கிறேன்.
எங்க இருக்காங்க ஆளை காணா?
இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்காரு பாருங்க ஆளு.
செல்லாம் பேர் என்னப்பா?
பாண்டி.
மைக்க பாண்டியன்.
பாண்டி என்ன?
மைக் செட் பாண்டியனா? ஓனர் யாரு, லேபர் யாரு? ஓனர் எனக்கு தேவையில்லை. ஓனர் எப்பயாச்சும் தான் வருவாரு. லேபர் தான் எப்பவும் உட்காந்து திருகிக்கிட்டே இருப்பார்.
எதம்மா?
Hello 1 2 3 sex sex sex.
என்னம்மா செக்ஸுங்கிற?
வேற என்ன சொல்லணும்?
ஹலோ டெஸ்டிங் ஹலோ.
பொம்பளை பிள்ளை மேல கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், எல்லாரும் ஒட்ட மொத்தமா சேர்ந்து முத்தத்தை கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும் சொல்ற புத்தத்தை?
முகத்துலதான்.
நல்ல வேலை கொடுத்தா நீ தாங்குவியா?
அப்பதான் எனக்கு தொழில் செய்யற மூடே வரும். பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
பகுதியில பத்தி சொல்லுவா, பத்தி சொல்லுவா. திருச்சி விஜி பின்னாடி வாங்கி பாருங்க. கெடுக மேலும் அதிக தாளம் இதுதான் நாடகம் ஆரம்பம். அதிக தாளம் இதுதான் நாடகம் ஆரம்பம். பாடுற பாட்டு காதுல கேட்டு கேட்டாதானா ஒரு நாடு நாடு முன்னேற பாடுவரே.
பாடு.
என்ன பாட்டு பாடுறீங்க?
என்ன மாதிரி பாருங்க?
நீங்க என்ன பண்ணீங்க?
நாடு முன்னேற பாடுபடுங்க.
ஆமா, நாடு முன்னேறினா நமக்கு என்ன, முன்னேறாட்டி நமக்கு என்ன?
நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் இல்லையா?
நமக்கு என்ன முன்னேறணும்?
என்ன பண்ண?
நாடகம் முன்னேற பாடுபடு.
உனக்கு நல்லா முன்போசம் நல்லா இருக்குமா? நல்லா முன்னேறிட்டு இருக்குமாமா?
சூப்பரா இருக்குமா உண்மையில.
நாடகம் முன்னேற பாடுவது திரும்ப திரும்ப சொல்லிக்கிற வைக்காமலே, என்கிட்ட வைக்காமலே, உன்கிட்ட வைக்காமலே, நல்லா வைக்காமலே.
எதுல வச்சாங்க?
கட்டுரு கட்டுருன்னு
எதுல? கட்டு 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 சொல்லி பட்டு கட்டா கட்டா போறீங்களே ராஜாவே, ஏ ராஜாவே.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
வீட்டு வீட்டு ஊரு வந்து காதல் கீழே பண்ணாதீங்க.
விட்டுடு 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 விட்டுடு.
எதுல விடுற நீ எப்படியே காட்டுல அப்படி நல்லா இருக்கும். எதுல விட சொல்றீங்க?
தீய பழக்கங்கள், கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்கள் விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி. இத்தனை பேரும் இது உங்களை நம்பி விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி. எத்தனை பேரும் உங்களை நம்பி. அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பாக என்ன வேணாம், ஆனாலே கெட்டு போகணும் என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊருல உலகத்தில நமக்கத போலது நடக்கலையா?
உலகத்தில நமக்கு போலது சொல்லலையா?
நாட்டையும் விட்டு விட்டு வேறு ஒரு பாட்டுக்கு போகலையா? கல்வி வேலைய கற்பனை வரும் மங்கையாரது வச்சுக்கிறது.
ஆமா ஆமா.
கல்வி வேலைய கற்பனை வரும் மங்கையாரது வச்சுக்கிறது. காதல் நீரே காதல் ஊரு நல்லா ஊர்ல
நல்லா ஊருங்க. அந்த மண்டபையை தூக்கி முதல்ல பின்னாடி போடு, கண்ணு மறைக்குது எனக்கு.
ஏங்க பெட்டி உன் பேரை சொன்னதுமே புதுக்கோட்டையே ரெட்ட ஜட சொல்லிட்டேன்.
அப்படியா? விஜி டான்ஸ் சொன்னோமே, இன்னைக்கு நல்லா கலகலப்பா போகணும்.
ஏப்பா டான்ஸ் உனக்கு போட்டாங்களா ஊருக்கு போட்டாங்களா?
அவர் இருக்கட்டுமா, அவர் முத முதல்ல நீங்க வரும்போது நாங்க எல்லாம் முன்னாடி இருக்கா?
அப்படியா?
வச்சிக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
என்ன அப்படி வச்சிருக்க? சூப்பரா உண்மை இருக்குமா?
சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சு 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 பஞ்சு
அப்ப ஒரிஜினல் இல்லையா, டூப்ளிகேட்டா?
பஞ்சு இல்லைன்னு சொல்ல வந்த.
நல்ல வேலைக்கு.
ஐயோ, ஊர்ல காமிச்சு கொடுக்கறது வேலையா இருக்கு. வச்சிக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. இப்ப வந்த தம்பி கதமாவே பாடுறோமே.
ஆமா, அமைப்பாளர் அறிவுராஜா பப்புன் தான் நம்ம உள்ளூர்.
இன்னைக்கு அமைப்பாளர் யாரு? அறிவுராஜா, நம்ம புதுக்கோட்டை சங்க தலைவர்,
ஆமா, அறிவுராஜா தலைவர் பையன்.
அவருடைய தவ புதல்வன் அறிவு ராஜா, அவர்தான் நாடக அமைப்பாளர்.
ஆமா, அவரே நம்ம சந்தேகம் இல்லாம
எப்பா யார் யாரையோ வாழ்த்தி பாடுறோம், நம்ம வீட்டு பிள்ளை தூக்கி இன்னைக்கு நிப்பாட்டுவோமா?
அவரை கொஞ்சம் தூக்கி தூக்கி அதில் வச்சு அவர் நிற்காருமா, நீங்க நிப்பாட்டாதீங்க, அவர் நிக்க பண்ணுவோம்.
நான் நிப்பாட்டவா? அவரை வாழ்த்தி பாடணும். ஏன்னா சிறந்த அமைப்பாளர் அப்படிங்கனால எங்க முதல் ஆளு தங்க முதல் ஆளு பிள்ளை மன வெள்ள மனம் கொண்ட முதல் ஆளு,
ஆமா,
முதலாளி, அந்த முதலாளி
உங்களுக்கெல்லாம் இவர் தங்க புள்ளதா, எங்களுக்கெல்லாம் இவர் சொத்து சுகந்தா. எங்க முதல் ஆளி தங்க முதல் ஆளி பிள்ளை மனம் வெள்ள மனம் கொண்ட முதல் ஆளி அறிவுராஜா வாழ்க.
அறிவாக வாழ்க. எங்க முதலாளி, எங்க முதலாளி.
மிருதங்காரி வீக்கா இருக்காப்லையே. ஏன்னா உங்களுக்கு நான் என்ன வேணும்?
சரி, நான் கூட
உங்களுக்கு நான் என்ன முறை வேணும்?
அவருக்கே சந்தேகம் ஒண்ணுமே தெரியல, நம்ம புரியல அவருக்கு.
நான் உங்களை எப்படி கூப்பிடுவேன்? அப்ப நீங்க எனக்கு அண்ணன், நான் உங்களுக்கு தங்கச்சி. மேடையில மிருதங்க வாசிக்க நீங்க வச்சிருக்கிற பிள்ளைய பாக்குற மாதிரி வாசிக்கிறீங்க.
அவரு அதெல்லாம் சரி, குண்டி மட்டும் குழந்தையா நினைக்கிறாரு.
அவருக்கு கொழுந்தியானா ஏகப்பட்ட கொழுந்தியா இருக்குது, ஒரு கொழுந்தியாவா இருக்குது, திரும்புற பக்கமா கொழுந்தியா.
எங்க பாக்குறாரு
ஆமா, அதனால எப்ப மிருதங்கக்கார காம பார்வை என்ன பார்த்தாரோ அவர் அந்த ஊர்ல காமிச்சு கொடுக்காம போக மாட்டார்.
அன்னையோட. அப்படியா?
பக்கமேளம் ஆல்ரவுண்டு பெட்டி தாளம் செவனேன்னு கிடங்க.
செவனே கிடக்குமா?
இன்னைக்கு மிருதங்கத்துக்கு டான்ஸுக்கு தான் வேலை.
எங்க நீ பாப்பா, எங்க என்ன
எப்ப என்னைய காம பார்வையில பார்த்தாப்லையோ இன்னைக்கு ஊர்ல காமிச்சு கொடுக்காம போக மாட்டாங்க. நான் எதை எதை ஆட்டுறனோ அதுக்கெல்லாம் வாசிக்கணும். ஏன்னா டான்ஸ்லயே கொஞ்சம் கொழுப்பெடுத்த டான்ஸ் நான் பேர் வாங்கினாலு. எப்ப என்கிட்ட பார்வையில மோதினாரோ எங்க வாசிங்க பாப்போம்.
ஏம்மா நீங்க ஆட்டோதான் சரி, ஒவ்வொன்றா கட்டிங்க நீ ஆட்டணும், அப்பதான் அவர் பாப்பாரு.
ஏங்க எல்லா பிள்ளையும் காலில் ஆடும், நான் உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைக்கும் ஆடுவேன். குடிங்க பாப்போம்.
பாப்பா
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல.
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்லை. ஏறி ஏறி நாலு பசங்களே.
பரவாயில்லையே, மிருதங்கார் போட்டி போடலான்னு பார்த்தா பயங்கரமா பண்றாரு. அப்ப இவருக்கு வேலை கொடுக்கணும்ல, ஆள்ரவுண்ட் சும்மா வேணாம்.
கொடுத்து செக்கப் பண்ணணும்ல.
ஏன்னா எந்த மேடையிலுமே நான் இந்த நடனம் அவ்வளவு சீக்கிரம் பண்ண மாட்டேன். கொரோனா காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட நடனம்.
அப்படியா?
ஆமா, இந்த நடனம் நான் ஆடுறேன்னு சொன்னாலே உள்ள பவுடர் போடுற அத்தனை பேர் சைடுல வந்து பார்ப்பாங்க.
அப்படியா?
அவ்வளவு ஃபேமஸான டான்ஸ், ரொம்ப கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட நடனம்.
ஓஹோ.
எந்த நடனமுமே செய்யாது.
அதனால திருச்சினா ரொம்ப பேர் விரும்புறாங்க.
இன்னைக்கு அறிவுராஜா அண்ணன் அமைப்பாளர்னால ஸ்பெஷலா செய்யணும்னு ஒரு மூடுல வந்திருக்கேன்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுங்க.
பண்ணுவோமா? என்ன அமைதியா உட்கார்ந்துருக்காங்களே, இப்படி இருந்தா நமக்கு மூடு வராத. கிளப்பிடுவோமா?
ரொம்ப அமைதியா இருக்காங்க. நல்லா கிளப்புங்க, தூக்கி கிளப்புங்க நல்லா.
தூக்கி கிளப்புவோமா?
வச்ச பாறை தீராதடி மச்சாங்குறி மாறாதடி. வச்ச பாறை தீராதடி மச்ச பாறை தீராதடி.
நான் என்ன சொன்னேன்? இந்த ஆட போறேன்னா நம்ம ஆட்களே சைடுல வந்து பாப்பாங்கன்னு சொன்னேன்ல. எங்க அப்பா வந்துட்டாரு பாரு. அதனால போனா கிடைக்காது, கண் மூடிட்டீங்கன்னா திரும்ப ஆட மாட்டேன்.
ஏன் எங்க அப்பாவுக்கு ஆசை இருக்காதா?
ஒரே செகண்ட் தான் சொல்லிட்டேன். வச்ச பாறை தீராதடி. வாசிங்க, என்ன எப்படி பார்த்துட்டு கிடக்குறீங்க?
நீ ஒரு ஆள் நம்ம புண்டிய ஆட்டினாங்க.
எங்க குண்டி இருக்கு ஆட்டுற ஒண்ணு ஒண்ணு இல்லாம வச்சுக்கிட்டு ஆட்டுது. ஒழுங்கா டைமிங்கா வாசிக்க.
ஒரு சில பேருக்கு இருக்கிற இடமே தெரிய மாட்டேங்குது.
பாறை தீராதடி.
வச்ச பாறை தீராதடி.
அப்படி வந்து சுறுசுறுப்பு கொடுத்தோம். பரவாயில்ல, எதா இருந்தாலும் வாசிக்கிறீங்களே, அப்ப கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுப்போம்.
நம்ம கிளிப்பு நல்லா சலசலன்னு இருக்காங்க.
ஏன்னா அந்த சைடுல உட்காந்துருக்கிற குரூப்பெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். மேடைக்கு வந்தேன்னா யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த வந்துட்டேன். இந்த வர்றேன் செல்ல குஞ்சிங்களா, உங்களுக்கு இருக்கு. இப்ப இந்த கூட்டத்தெல்லாம் கிளப்புடுக்கு
நல்லா கிளப்பி விடுது. நல்லா
கிளப்பிடுவோமா? இந்த பாட்டு முடியும் குழியும் யாராவது எந்திரிச்சாங்கன்னா சத்யராஜ் அதுக்கு தான் முடிவு பண்ணிடுவோம்.
எதுக்கு
அதுக்கு தாயா ஆதரக்காரங்களே, நீங்க வாசிக்கிறதுனால பரவாயில்ல, எத்தனை பேர் எந்திரிக்கிறாங்க மட்டும் எண்ணிக்க.
சரி சரி முடிவு பண்ணி விடு.
ஆமா, அந்த வேலைதான்.
அவருக்கு அந்த வேலை தானா? உனக்கு அந்த வேலை விடிய விடிய
கிளப்பிடுவோமா? ஹலோ மைக் செட்டுக்காரங்களே, செல்லாம் செல்லாம், இதுல கொஞ்சம் ஷார்ப் வை, லைட்டா எக்கோ வை, பாட்டு அந்த மாதிரி பாட்டு.
சும்மா
ஆமா,
சும்மா சிரமம் இல்லாம
ஷார்ப்பு வைக்கிறீங்களா?
அம்மா
கிளம்பிடக்கூடாது. நிலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமம் இடும் வானம்.
நிலாக்காகுது நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது
காவல் செய்யும்
தூக்கம் அல்ல மாமா, காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்தை ஆற போடலாமா? நிலா காயுது நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாகுது காவல் செய்யும்.
தண்ணி கேட்கும் தண்ணி, நானும் கலைஞரா. அத்தான் பேரு நான் தண்ணி, ஆசை குறைஞ்சதா. 4 டிக்கெட் கிளம்பிருக்கு. தண்ணி கேட்குது தண்ணி, நானும் கரைஞ்சதா. அத்தான் பேரு நான் தண்ணி, ஆசை குறைஞ்சதா. கொட்டி கிடக்குது பேரழகு, அது வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அதானே அதிசயம் சிறந்த மணி.
நிலா பாயுது, நேரம்
காசுதான் கரெக்ட். அதேதான் வந்துருச்சு.
நெஞ்சில் பாயுது, காதல் செய்யும்
சிக்கு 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 ஆ ஆ C C C C C C ஆ ஆ C C C C C C C ஆ ஆ ஆ ஆ.
என்ன புள்ள பார்க்க போறியா?
சீ.
சீ.
தண்ணி கேட்கும் தண்ணி, நானும் கவிஞரா. அத்தான் பேரு நான் தண்ணி, ஆசை குறைஞ்சதா. தண்ணி கேட்கும் தண்ணி, நானும் கவிஞரா. அத்தான் பேரு நான் தண்ணி, ஆசை குறைஞ்சதா. கொட்டி கிடக்குது பேரழகு, அது வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அதானே அதுக்கு அவசரமும்.
நிலா பாயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காதல் செய்யும் வானம்.
தூக்கம் வரலாமா, காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா?
நிலா பாயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காதல் விழும் வானம்.
நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி.
அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கந்த வணக்கம்.
தூள் கிளப்பிடுச்சுல.
ஆக இன்னைக்கு வந்துக்கிற பப்புனு வெளியில வா. என்ன இந்த ஓகோ கோலாம் வாசிச்சுட்டு இருந்தா பெட்டியை நொறுக்கி போடுவேன். நொறுக்கி
நீ பெட்டியை மட்டும் தான் நொறுக்கிடுவேன், உன்னை தூக்கி போட்டுக்கிட்டு நல்லா போட்டுக்கிட்டு
நல்லா போட்டுக்கிட்டு பப்புனு பேர் சரியா? யார் யா பப்புனு இன்னைக்கு?
அப்படின்னு அறிவுராஜா.
அறிவுராஜா. ஓ, இந்த ஊரு இந்த பொடி பையன்,
ஆமா, குடி பையனா குடி செல்லாதம்மா.
இந்த வெங்காயம் அறிவுராஜா, உன் ஊருக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது எகத்தாளம் பண்ணுன, இத்தனை வருஷம் நீ எடுத்திருக்கிற பேரை திருச்சி விஜி வந்து நம்மள உள்ளூர்ல அசிங்கப்பட்டுருச்சு, அசிங்கப்படுத்திருச்சு அப்படின்னு நாண்டுகிட்டு
நல்லா வாட்ட சட்டமா. எது நொய்யாத நீ பாட்டு.
சொல்லிவிட்டேன். ஒழுக்கமா வந்து மேடையில தொழில பண்ணோம். முதல்ல என் பேரை நோட்டீஸ்ல தெளிவா வாசிச்சா அப்படியா?
நல்லா வாய்ச்சா அப்படிமா? விச்சி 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 விஜி விஜி அப்படியா?
திருச்சி எக்ஸ்பிரஸ் எஸ் விஜின்னு தானே போட்டிருக்காங்க.
ஆமா,
உன் வாயில தூக்கிக்கிட்டு திருச்சி எக்ஸ்பிரஸ் சொல்லாம செக்ஸ் பிரஸ்ங்கிற
என்னையா அப்படி சொல்ற?
பெரிய இவர் பெரிய ஒரு பேரு வந்த ஸ்பீடா பண்ணுவாராம். எங்க நல்ல ஆம்பளை, மீச வச்ச ஆம்பளை அறிவு ராஜா. என்ன இன்னைக்கு இந்த மேடையில நீ ஒண்ணு என் கூட பேசி ஜெயிச்சிரு, இல்ல என் கூட ஆடி ஜெயிச்சிரு, இல்ல என் கூட பாடி ஜெயிச்சிரு.
இல்ல நல்லா பாடிமா உனக்கு. நல்லா
வர சொல்லுங்க வெளியில. ஓஹோ பாட மாட்டேன். எனக்கு பிடிச்ச பப்புன்னா ஓகோக்கோ ஒரு மணி நேரம் பாடுவேன். அறிவு ராஜா பேரை கேட்டாலே பச்சை மிளகா இது அப்புன மாதிரி.
எதுல போன மாதிரி?
வர சொல்லுங்க, உங்க ஊரு தானே, வர சொல்லுங்க. டான்ஸ் ரெண்டு பாட்டு பாடினா பப்புனு சைடுக்கு வரணும். இல்ல என்ன சந்திக்க பயமா இருக்குன்னா வீடு பக்கம் தான் பேக்கத்துக்கு நடந்தே போ.
அம்மா விஜி, அவர் ஜென்டில் வேணுமா? நீ கூப்பிடாம அவர் வர மாட்டாரு.
இதெல்லாம் பப்புனுங்களுக்கு சாப கிடையாது. அந்த ஓகோக்கோ பாடுனாதான் வருவேன்னு உன் முகரையில வச்சுக்கிட்டு தேக்க.
நல்லா தேய்ச்சி விடு.
அடிமான வந்தாத்தானே என்னும் மாறு வாருவே. போன தானே நானே வாரே. போன பண்ணி போட்டுக்கிட்டு மேல ஆடுறேன். தண்ணி போட்டுக்கிட்டு மேல ஆடுறேன். ஆத்தே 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 ஆத்தே, இந்த நேரம் காத்தே, இந்த நேரம் காத்தே, என்னமா காத்து நீ சுத்த பண்ணு போது புரிஞ்சுக்கிட்டு இன்னும்.